எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயம் போட்டுருவோம். நல்லா வதங்கிட்டு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பேஸ்ட் போட்டாச்சு, வதங்கட்டும். வாசனை போகிற வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசனை போகிற வதக்கியாச்சு. இப்போ தக்காளி போட்டுருவோம். தேவையான உப்பு போட்டுருவோம். நல்லா வதக்கி விடுவோம். மூடி வச்சு வதக்கி விடுவோம். நல்லா வதங்கட்டு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த வதங்கிட்டு மசாலா பொடி போட்டுருவோம். போதும். நல்லா கொஞ்சம் இந்த நண்டு போ இறா போட்டுருவோம். பெரிய பெரிய இறாவாக இருந்து இல்லையா, அதனால் தலையும் நம்ம க்ளீன் பண்ணி தான் போட்டிருக்கோம். தலையெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி, ஏன்னா தலையெல்லாம் போடலான்னு சொன்னாங்க, அதனால் சுத்தமாக க்ளீன் பண்ணி போட்டிருக்கேன். ஓகேங்களா? துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டேன். பெருசு பெருசாக இருந்தோம் நல்லா. அன்றைக்கி பெரிய இறாக்கு போட்டிருந்தேன் வீடியோ பாருங்கள், ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஓகே, ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். மல்லி இலை தூவிடுவோம். மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். வேலை முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். Okay, bye.